இந்நாள் வரை உலக நாடுகளுக்கு டானாக இருந்து வந்த அமெரிக்க அதிபர்களின் கம்பீரமான ஆளுமை திறன், அவர்களுக்கென்று இருந்த உலக நாடுகளின் மத்தியில் செல்வாக்கை இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அவருடைய தலைமையிலான குழுக்களும் அதிபர்களுக்கு இருந்த செல்வாக்கு மிக்க ஆளுமை திறனை மதிப்பிழக்க செய்துவிட்டனர். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்றும் பத்திரிகையாளர்களின் விளம்பரம் தேடுவதற்காகவே சொன்ன பொய்யை சொல்லி சொல்லியே வேடிக்கையாக இருக்கிறது. ஏழு நாடுகளின் போரை நான் தான் நிறுத்தினேன், பொய்க்கு விளம்பரங்கள் அதிகமாக தேவை என்பதற்கு அமெரிக்க நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பின் விளம்பரமே நல்ல உதாரணம். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் கூறியது, அமெரிக்கா நிதியுதவி செய்து அச்சுறுத்தலிலேயே வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம். ஒரு வகையில் இரட்டை வேடம் போடும் அமெரிக்காவை விட பாகிஸ்தான் வருமானத்திற்காக பகல்காம் தாக்குதலை நடத்தினார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மிதி வாங்கியது பாகிஸ்தான் மட்டுமே. ஆனால் இப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று விளம்பரம் தேடுவது வல்லரசு நாடு என்பதற்கு தலைகுனிவாக இருக்கிறது. இந்தியாவை சுற்றியுள்ள அண்டைய நாடுகள் பகைமையை வளர்த்துக் கொண்டால் சம்பந்தமே இல்லாதவர்கள் எல்லாம் நாட்டமே செய்வதற்காக வருவார்கள். இதைதான் பழமொழியாக சொல்வார்கள் தமிழ்நாட்டில், ஊரு ரெண்டு பட்டா கூட்டாட்டிக்கு கொண்டாட்டம் என்று. அண்டைய நாடான சைனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் திமிரெடுத்து ஆடுவது சகஜம்தான். கூடிய விரைவில் சுயமாக விளம்பரம் தேடி தேடி உலக நாடுகள் தனிமைப்படுத்தப் போகிறது என்பது அமெரிக்காவுக்கு இன்னும் தெரியவில்லை.